Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் நீதிமன்றத்துக்கு செல்லும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இலங்கையில் வாகனங்களின் விலை கடுமையாக உயரும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரசு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் சரியும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை விடுத்துள்ள சுகாதாரத்துறை. பாதாள உலகத்தில் ஈடுபட்டுள்ள முக்கிய புள்ளிகள் பெரும் சிக்கலில் போலீசார். இலங்கையில் 5 வயதுக்கு குறைவான 42 குழந்தைகள் சிறைக்குள் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தை அடுத்து வவுனியாவில் ஆரம்பமாகும் வேட்டை, சிக்கப்போகும் பெரும் புள்ளிகள். லசா கொலை சந்தேக நபரை காணொலி எடுத்த காவல்துறையினருக்கு கடும் சிக்கல். மட்டக்களப்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான ஊழல் வழக்கு நாளை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணத்தின் போது அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதியை ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையில் இருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதுடன் உடல்நலக்குறைவு காரணமாக பின்னர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்த விசாரணையின் போது விக்ரமசிங்க மருத்துவமனையிலிருந்து சூமூடாக நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இதன்போது தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சரீரப்பிணைகளில் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியது. இலங்கையில் உள்ள அனைத்து வாகன விலைகளும் வரம்புகளுக்கு அப்பால் அதிகரிக்கக்கூடும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே எச்சரிக்கை விடுத்துள்ளார். வாகனங்களுக்கு 15% வரி விதிக்க அரசாங்கம் முன்மொழிந்துள்ளதை தொடர்ந்து அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வாகன விலை உயர்வு 2026 பாதீட்டுக்கு பின்னர் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறக்குமதியாளர்கள் தற்போது மொத்த விலையில் 15% தள்ளுபடியை பெறுகிறார்கள். அதாவது மதிப்பில் 85% மட்டுமே வரிக்கு உட்பட்டது. எனினும் பாதீட்டுக்கு பின்னர் இந்த 15% தள்ளுபடியை நீக்க வாய்ப்புள்ளது. இந்த தள்ளுபடி நீக்கப்பட்டால் ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட குறைந்த விலை அல்டோப் முதல் உயர்நிலை வரையிலான வாகன விலை கணிசமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வாகனங்கள் மற்றும் பல்வேறு சொத்துக்களுக்கான நிலுவையில் உள்ள 200 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான கடன்கள் மற்றும் குத்தகை தவணைகளை வசூலிக்க முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அகில இலங்கை சொத்து கையகப்படுத்தல் நிபுணர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரியந்த லியனகே இவ்வாறு தெரிவித்தார். பல்வேறு பகுதிகளில் கடன் அல்லது குத்தகை தவணைகளை செலுத்த தவறிய பலர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலுவையில் உள்ள தவணைகள் வசூலிக்கப்படாவிட்டால் அரசு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் சரிந்துவிடும் அபாயம் உள்ளது. இது அரசாங்கம் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவதை தடுக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாம் சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட சங்கம் என்பதுடன் அதிகாரிகள் ஒழுக்கமானவர்கள் எனவும் தமது பணியை தடையின்றி மேற்கொள்ள எங்களுக்கு அனுமதி அளிக்குமாறு போலீஸ் தலைமையகத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். சொத்து பறிமுதல் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு தேவையான நடவடிக்கை எடுக்கவும், முறைப்பாடுகளை ஏற்காத பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு செல்லவும் அதிகாரம் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மழைக்காலத்தை தொடர்ந்து நீர்மூலங்கள் மூலம் பரவும் நோய்கள் அதிகரிக்கும் என சுகாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலை உருவாகியுள்ளதால் டெங்கு, எலிக்காய்ச்சல், ஹெபடைட்டிஸ் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் வேகமாக பரவக்கூடும் என்று உடல் நோய்களுக்கான நிபுணர் வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார். மழைக்காலம் பல தொற்று நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. டெங்கு காய்ச்சல் ஒரு பெரும் ஆபத்தாக மாறியுள்ளது. வெள்ளம் மற்றும் நீர் தேங்கி நிற்கும் இடங்கள் நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்ய ஏற்றதாகியுள்ளது. அதே நேரத்தில் வெள்ளம் காரணமாக விலங்குகளின் சிறுநீர் நீரில் கலப்பதால் எலிக்காய்ச்சல் பரவுவதற்கும் வாய்ப்புள்ளது. வெள்ளம் அல்லது சேற்று பகுதிகளில் வேலை செய்யும் அல்லது நடக்கும் விவசாயிகள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் போன்றவர்கள் குறிப்பாக ஆபத்தில் உள்ளன என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அத்தகையவர்கள் காலணிகள், கையுறைகள் மற்றும் பாதுகாப்பு ஆடைகளை அணிய வேண்டும் என்றும், காய்ச்சல், தலைவலி, சளி அல்லது தசைவலி போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாட அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெள்ளக்காலங்களில் மக்கள் பெரும்பாலும் கிணறுகள், ஓடைகளிலிருந்து மாசுபட்ட தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள். இது தொற்றுகளின் அபாயத்தை அதிகரிக்கின்றதாகவும் மக்களுக்கு இவ்வாறு சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் பிரதிநிதிகள் 4 பேர் பாதாள உலகத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பாதாள உலகத்தில் தொடர்புடைய பிரபல பெயரை கொண்ட ஒருவரின் சகோதரியும் பிரதிநிதியாக மாறியுள்ளதாக கூறப்படுகின்றது. இவர்களுக்கு எதிராக ஏற்கனவே சிறப்பு தேடுதல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் இருக்கும் இடங்கள், அவர்கள் தொடர்பு கொள்ளும் நபர்கள் மற்றும் அவர்களின் செயற்பாடுகள் குறித்து உன்னிப்பாக கண்காணித்த பின்னர் விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மக்கள் பிரதிநிதிகள் பாதாள குற்றவாளிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளமை அவர்களின் பல்வேறு பரிவர்த்தனைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் தாய்மார்கள் செய்த தவறுகளால் 5 வயதுக்கு குறைவான 42 குழந்தைகள் சிறையில் உள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். தங்கள் தாய்மார்கள் செய்த தவறுகளால் 5 வயதுக்கு குறைவான 42 குழந்தைகள் சிறையில் உள்ளனர். வழக்குகளை விசாரித்து 10 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டது என்று வைத்துக் கொள்வோம். 5 ஆண்டுகள் வரையும் தாயும் குழந்தையும் ஒன்றாக இருக்க அனுமதிக்கிறோம். 5 வயது பூர்த்தியாகும் நாளில் குழந்தையையும் தாயையும் பிரித்து வைக்கின்றோம். அது என் வாழ்க்கையில் நான் கண்ட மிக சோகமான சந்தர்ப்பங்களில் ஒன்று. குழந்தை அம்மாவை வேண்டி அழுகிறது, அம்மாவும் குழந்தையை வேண்டி அழுகிறாள். 5 வருடங்களாக அவர்களுக்கு இருந்த ஒரே உறவு அதுதான். அதில் சட்டம் குறுக்கிடுகிறது. அதனால் ஒருபோதும் ஒரு பெண்ணாக நீங்கள் தவறு செய்யாதீர்கள். போதைப்பொருள் இல்லாத நாட்டை உருவாக்க இந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது என தெரிவித்துள்ளார். வவுனியாவில் சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தவர்கள் தொடர்பில் விசாரணை செய்ய போலீசாரின் விசேட பிரிவு ஒன்று அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பலருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வவுனியாவிலும் மீட்டர் வட்டி, போதைப்பொருள் விற்பனை, மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்ட சொத்துக்களை பெற்றமை, மோசடியான முறையில் காணிகளை அபகரித்து சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெலிகம பிரதேச சபை தலைவர் மீதான துப்பாக்கிச்சூடு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை காணொலி பதிவு செய்த காவல்துறை அதிகாரிகள் குறித்து சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது என்று காவல்துறை செய்தி தொடர்பாளர் FU Woodler தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் காவல்துறை அதிபரின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவருக்கும் எதிர்கால நீதித்துறை நடைமுறைகளுக்கும் தீங்கு விளைவிப்பதால் இந்த சம்பவத்தை அங்கீகரிக்க முடியாது என்றும் அவர் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். காணொலி பதிவு மூன்றாம் தரப்பினரால் செய்யப்பட்டதா அல்லது காவல்துறை அதிகாரிகளின் ஒப்புதலுடன் செய்யப்பட்டதா என்பது விசாரணைகளில் கண்டறியப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பல மாகாணங்களில் இன்று பலத்த காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கும் மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களுக்கும் இது நடைமுறைக்கு வரும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள மொந்தா புயலால் இந்த பலத்த காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே சில பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். அதேவேளை காலி, கண்டி, கேகாலை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு அடுத்த 24 மணி நேரத்திற்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று முதல் நாளை 4 மணி வரை செல்லுபடியாகும் வரையில் வெளியிடப்பட்டுள்ளது. எனவே மக்களை விழிப்புடன் இருக்குமாறு முதல் நிலை மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ள மாவட்டங்கள் பிரதேச செயலக பிரிவுகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.